திருவண்ணாமலை சொன்னாலே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது கிரிவலம் தாங்க. பெரும்பாலும் இந்த பெயரை கேட்காம யாருமே இருக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்னைக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் போவாங்க. அதுவும் சித்திரை பௌர்ணமி, கார்த்திகை தீபம் அன்னைக்கு சொல்லவே தேவையில்லைங்க. 16 கிலோமீட்டர் பாதையில் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்கும். வருஷ வருஷம் மாதம் மாதம் கிரிவலம் போகிறவங்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகம் ஆகிக்கிட்டே போயிருக்கு. அப்படி என்ன இருக்குது திருவண்ணாமலையில்? அப்படி என்ன இருக்குது கிரிவலத்தில்? எதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வராங்க? இது எல்லா கேள்விகளுக்கும் சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா சிவனு சொல்லிடலாம். சிவனுக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன சம்பந்தம்? சிவனுக்கும் கிரிவலத்துக்கும் என்ன சம்பந்தம்னு உங்களுக்கு தோணும். கிரிவலம் வரப்ப ஒரு மலையை சுற்றி தான் வரவும். அந்த மலை வேற ஒன்றும் இல்லைங்க, பல ஆண்டு கோடிக்கு முன்னாடி சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த மலைங்க. சரி, அதுக்கு எதுக்கு கிரிவலம் போறீங்கன்னு யோசிக்கலாம். முத முதல்ல இந்த மலையை வலம் வந்தது யார் பார்த்தீங்கன்னா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நம்ம பார்வதி தாய் தாங்க. ஈசனின் கட்டிலை ஏற்றி பார்வதி அம்மா இந்த மலையை வலம் வந்து அர்த்தநாதீஸ்வரராக சிவனும் பார்வதியும் காட்சி தந்தாங்க. அப்பேற்பட்ட இந்த திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு கதைகள் இருக்குங்க. 14 கிலோமீட்டர் மலை சுற்றி வரப்ப 8 லிங்கங்கள் இருக்குங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிலிங்கம். இந்த ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்குங்க. சரி, அப்போ நான் கிரிவலம் போனால் என்னால் என்ன உணர முடியும், என்ன என் லைஃப்பில் மாற்றம் வரும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நீங்கள் கிரிவலத்தோட கதைகளை படிச்சிங்கன்னா அதில் சொல்லுவாங்க, நம் முன்னோர்கள் புண்ணியம் பண்ணி இருந்தால் தான் நம்ம அந்த மலையை சுற்றி வர முடியும், சிவனோட பார்வை இருந்தால்தான் நம்மளால் இந்த மலையை சுற்றி வர முடியும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குங்க. நிறைய சிவன் பக்தர்கள் சிவன் நேரடியாக காட்சி தந்த அந்த மலையை சுற்றி வரப்ப சிவனே சுற்றி வரதா நினச்சி ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தில் கிரிவலம் வருவாங்க. இன்னொரு சில பேர் என்னுடைய குறைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு கிரிவலம் வருவாங்க. நிஜ வாழ்க்கையில் கிரிவலம் வந்த எத்தனையோ பேர் நம் அண்ணாமலையை வலம் வந்தேன், வாழ்க்கையில் இது எல்லாம் நடந்துச்சு, அதனால ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் வரேன்னு சொல்லுவாங்க. இன்னொரு சில பேர் எந்த விதமான வேண்டுதல் எந்த விதமான கோரிக்கைகளும் இல்லை, எனக்கு சிவனை பார்க்கணும், என்னோட சிவனை சுற்றி வரணும், 14 கிலோமீட்டர் சுற்றி முடிக்கிற வரைக்கும் சிவசிவா சொல்லி கற்றுக்கிட்டே வர சந்தோஷம் மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. அது மட்டுமா, லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்கன்னு தெரிஞ்சும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு எத்தனையோ பேர் கிரிவலம் வருவாங்க.
இந்த எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சிவனை முழுசாக நம்பி கிரிவலம் வருவாங்க. எங்கள் அப்பா கிட்ட வந்துட்டேன், என் அப்பா கிட்ட கஷ்டத்தை சொல்லிட்டேன், இனி அவர் பார்த்துப்பாரு, அடுத்த முறை நான் கிரிவலம் வரப்ப என்னை காப்பாற்றுற என் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு ஒரு டவுட் வரலாம், நானும் தான் கிரிவலம் போய்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த ஒரு மாற்றமும் வரலையே. கிரிவலம் என்பது சிவனை மட்டும் நினச்சிக்கிட்டு சில மந்திரங்களை சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் சில பேர் அது எல்லாம் எதுவும் இல்லை, சும்மா வாக்கிங் போகிற மாதிரி போவாங்க. இன்னும் சில பேர் ஜாலியாக டூர் வந்த மாதிரி போவாங்க. இது எல்லாம் சரியான கிரிவலம் இல்லைங்க. எந்த கஷ்டங்கள் சந்தித்து இருந்தாலும் 100% சிவன் மேலே நம்பிக்கை வச்சு மனசார உருகி அவரையே நினச்சி ஒரு முறை சிவ சிவா சொல்லி ஒரே ஒரு முறை கிரிவலம் வந்த பாருங்க, அப்புறம் நான் சொல்ல தேவையில்லை, அவரை மகிமை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. பௌர்ணமி மட்டும் கிரிவலம் வரணும் அப்படின்னுனா கிடையாது, எல்லா நாளுமே கிரிவலம் வரலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.